ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. திருச்சி மாவட்டம் thuraiyur இல் அமைந்துள்ள ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடிலில் சித்திரை மாத பௌர்ணமி விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமையன்று காலை எட்டு மணியளவில் ongarakudil அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும், அதனைத் தொடர்ந்து agathiar கோவில் முன்பாக திரு அருட்பிரகாச வள்ளலார் அருளிய அகவல் பாராயணமும்,
அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி.
அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெரும் ஜோதி.
மகான் திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு திருப்பதிகமும்,
திருச்சிற்றம்பலம். வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
என்பொடு கொண்படா மைஇவை மார்பிலங்க எருதேறி ஏழையுடனே பொன்மதி மத்த மாலை புனல்சூடி வந்துஎன் உளமே புகுந்த அதனால் ஒன்பதொடு ஒன்றேழெனும் பதினெட்டாறும் உடையாய் நாட்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
அதனை அடுத்து சித்தர்கள் போற்றி தொகுப்பும், மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும் ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சத்குருநாதா ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே.
நமோ நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
பூஜையில் வேண்டுகோளாக
முருகா, சத்குருநாதா, சாந்த சொரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து
முருகா, சத்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே.
உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து
வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து
ஞான சித்தர் ஆட்சி அமைத்து
உலகப் பெருமாற்றம் நிகழ்த்திட
உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே.
பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. அருள் செய்யுங்கள் தாயே.
அருள் செய்யுங்கள் தாயே.
எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் நிகழ்த்தும் உலக பெருமாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே.
நிகழ்த்தும் உலகப் பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம்.
முருகா சரணம்.
அகத்தீசா சரணம்.
அகத்தீசா சரணம்.
ஆறுமுகப் பெருமானே சரணம் சரணம் சரணம்.
ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
பூஜை நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது. பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய சித்திரை மாத பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஞானிகளை உலகறிய வைத்து ஞான பூசை நடத்தும் அரங்காவாழி. ஞானிகள் ஆக உலக மக்களுக்கு நல்வாய்ப்பு அருளும் தேசிகாவாழி.
ஞானிகளை உலகறிய வைத்து ஞான பூசை நடத்தும் அரங்காவாழி.
ஞானிகள் ஆக உலக மக்களுக்கு நல்வாய்ப்பு அருளும் தேசிகா வாழி.